புதுச்சேரியில் சபாநாயகர் செல்வம் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரக்கோரி சட்டப்பேரவை செயலாளரிடம் மேலும் ஒரு சுயேட்சை எம்எல்ஏ மனு அளித்துள்ளார். சபாநாயகர் செல்வம் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரக்கோரி சட்டப்பேரவை செயலாளர் தயாளனிடம் உருளையான்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த சுயேட்சை எம்எல்ஏ நேரு நேற்று முன்தினம் மனு அளித்திருந்தார். இந்நிலையில் பாஜக அரசுக்கு ஆதரவளித்து வந்த திருபுவனை தனித்தொகுதி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளனும் சபாநாயகருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளார். சபாநாயகர் செல்வம் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரக்கோரி சட்டப்பேரவை செயலாளரிடம் அவரும் மனு அளித்துள்ளார். இது தொடர்பாக அங்காளனை தொடர்பு கொண்டு கேட்டபோது முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் செய்ய வேண்டிய செயல்களை சபாநாயகர் செய்வதாக சாடினார். சட்டமன்ற உறுப்பினர்களின் பணிகளில் சபாநாயகர் தலையிடுவதாகவும் அதனால் அவர் மீது நம்பிக்கை இல்லை என்றும் கூறினார். இந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக சில எம்எல்ஏக்கள் கையெழுத்திட்டு கடிதங்களை கொடுத்திருப்பதாகவும் சபாநாயகருக்கு எதிரான தீர்மானத்தில் வெற்றி பெறுவோம் என்றும் தெரிவித்தார்.
சார் அரசியல் அதான் சார் திருப்பி திருப்பி சொல்றேன் சார். சபாநாயகர் சபாநாயகருடைய வேலையை மட்டும் பாருங்க சார். சபாநாயகர் மாண்பு மட்டும் காப்பாற்றணும் சார். அவரு சபாநாயகர் வேலையை தவிர்த்து அத்தனை அமைச்சருடைய டிபார்ட்மெண்ட் தலைவர், முதலமைச்சர் தலைவர், சட்டமன்ற உறுப்பினருடைய விஷயம்னு பார்த்தீங்கன்னா அந்த எல்லா தொகுதிக்கும் இப்படியே பதில் சொல்றாரு. கட்சி நிகழ்ச்சிக்கு போய் கலந்துக்கிறாரு. மத்திய அமைச்சர் வந்தா கிட்ட போஸ்ட் கொடுக்குறாரு. முதலமைச்சர் அறிவிக்க வேண்டிய அறிவிப்பான இப்படி அறிவிக்கிறாரு.
புதுச்சேரி அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரக்கோரி மனு அளித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இருப்பது போல் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவனும் ஓட்டு பிச்சை எடுப்பதாக தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் சிறை சென்ற பாஷா இறுதி ஊர்வலத்திற்கு அனுமதி அளித்த காவல்துறையை கண்டித்து பேரணி நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை, கோவை குண்டுவெடிப்பு முக்கிய குற்றவாளி பாஷாவை அப்பா என்று அழைத்த சீமான், பாஷா மரணத்திற்கு வீரவணக்கம் தெரிவித்த திருமாவளவன் ஆகியோரது செயல் ஓட்டுப்பிச்சை என அண்ணாமலை கடுமையாக விமர்சித்தார்.
இறந்து போனோடனே வரிசையா வர்றாங்க, ஒரு ஒருத்தர கிளம்பி வர்றாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க, தகப்பா அப்படின்னு. தகப்பா பாஷாவுங்க உங்களுக்கு அப்பா. ஓட்டு பிச்சை எடுப்பது எப்படி என்று உங்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஓட்டை எப்படி பிச்சை எடுக்கணும் உங்களுக்கு ஓட்டு பிச்சை. அதனால எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கங்க ஐயா, எங்களுக்கும் உங்க வழியில அரசியல் பண்ண தெரியும், அது வேண்டாம். இயற்கையாக இந்த பாரதிய ஜனதா கட்சி வளர வேண்டும் என்று கொண்டிருக்கின்றோம். திருமாவளவன் போறார், என்ன போறாரு? மாட்டிகர், வீர வணக்கம், தியாகி. ஆனா இதை விட மோசமாக ஓட்டு பிச்சை தமிழ்நாட்டில் யாருனாலும் எடுக்க முடியாது. உங்கள்கிட்ட தான் நான் PhD கத்துக்கிறேன்.
ஓட்டு பிச்சை எடுப்பதற்கு அப்படியே கிளம்பி கோயம்புத்தூருக்கு வர்றாங்க.
இதனிடையே கோவையில் தடையை மீறி கருப்பு தின பேரணி சென்றதாக அண்ணாமலை உள்ளிட்ட 917 பேர் மீது காட்டூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.